அத்தியாயம் 26. படியில் பரம விரோதி. வாளோடு வாள் மோத உராய நெருங்கி அவற்றின் நுனிகள் இருவர் கழுத்துக்கருகிலும் பயங்கர தோற்றமளிக்க விரோதிகள் போல் போர் புரிந்த மகனையும் பேரனையும் வியப்பும் பெருமையும் கலந்த விழிகளால் பார்த்து கொண்டிருந்த மகாவீரரான பெரும்பிடுகு முத்தரையர் திடீரென்று போதும், நிறுத்தலாம் என்று சொன்னதும் மாறன் பரமேஸ்வரன் தனது வாளை தாழ்த்தினாலும் இளையவேல் மட்டும் தனது வாளை ஓங்கியதால் கண்ணிமைக்கும் நேரத்தில் பெரும்பிடுகர் பஞ்சனையிலிருந்து அவனது கையை பிடித்து அவன் வாள் நிலத்தில் விழ உதறினார். பிறகு அதை தனது காலால் உதைத்து அரை மூலைக்கு தள்ளிவிட்டு இளையவேலை நோக்கி, சிறுவனே, இந்த அரண்மனையில் நானிடும் உத்தரவை மீறியவர்கள் கிடையாது. எத்தனையோ போர்களில் வெற்றி பெற்ற உன் தகப்பனே என் உத்தரவை மீறவில்லை, கவனித்தாயா என்று வினவினார். இதற்கு இளையவேல் பதில் சொல்லும் முன்பு திகைத்து ஒரு கணம் நின்ற மாறன், என்ன சொல்கிறீர்கள் தந்தையே என்று வினவினான் குழப்பம் தெரிந்த குரலில். பெரும்பிடுகர் முகத்தில் மகிழ்ச்சியின் சாயை நன்றாகவே படர்ந்தது. தந்தையும் மகனும் இந்த அரண்மனையில் வாட்பயிற்சி செய்வது சகஜம் என்று சுட்டிக்காட்டினார் பெரும்பிடுகர். ஆம், மாறன் முகத்தில் குழப்பம் மேலும் பரவியது. நீயும் நானும் எத்தனையோ முறை பயிற்சி செய்திருக்கிறோம். ஆம், ஆகையால் இப்பொழுது நீயும் உன் மகனும் பயிற்சி செய்ததில் புதுமை ஏதுமில்லை. இதை கேட்டதும் மாறன் பரமேஸ்வரன் முகத்தில் வியப்பின் சாயை பெரிதும் விரியவே, இவன் என் மகனா என்று வினவினான் வியப்பொலி குரலில் தெரிய. மகன் சொற்கேட்ட பெரும்பிடுகர், இளைய தலைமுறையில் அறிவு வர வர குறைகிறது என்று விசனப்பட்டுக் கொண்டார். மாறன் அவரையும் நோக்கி தன் மகனையும் நோக்கினான். என் அறிவுக்கு என்ன குறைவு என்று வினவினான் எரிச்சலுடன். பெரும்பிடுகர் முத்தரையர் தனது சுபாவமான இடிச்சிரிப்பை விட்டு மெல்ல நகைத்தார். மகனையே அறிய முடியாத குறைவு. இவனை பார்த்த உடனே என் பேரன் என்று உணர்ந்து கொண்டேன். உன்னால் பிள்ளையை அறிய முடியவில்லை. இது அறிவின் குறைவா அல்லது அலட்சியத்தின் விளைவா என்று நகைப்பினூடே கேட்ட பெரும்பிடுகர், மாறா, சொந்த மகனை அறிய முடியாத நீ எதிரிகளை சரியாக எப்படி புரிந்து கொள்ளப் போகிறாய் என்று வினவினார். தந்தையின் விளக்கத்துக்கு பிறகு மாறன் தனது மகனை உற்று நோக்கினான். சினத்தினால் அதுவரை மறைந்திருந்த இரத்த பாசம் மெல்ல மெல்ல அவனது உணர்ச்சிகளை ஈர்க்கவே தனையனை அணுகினான் நிதானமாக. என்னை தொட வேண்டாம், நில் அப்படியே என்ற இளையவேலின் சொல் அவன் காலை தேக்கியது. ஏன் தொடக்கூடாது? நான் உன் தந்தை என்றான் மாறன் உக்கிரத்துடன். என் தாயின் வாழ்வை அழித்தவர் நீங்கள் என்ற இளையவேலின் சொற்கள் மாறன் முகத்தில் துக்கச் சாயையே படரவிட்டது. யார் சொன்னது அப்படி என்று வினவினான் மாறன் குரலிலும் துக்கம் தோணிக்கு. மாறவேல் என் பாட்டனார் என்றான் இளையவேல் மாறாத சீற்றத்துடன். இந்த பாட்டனார் என்ன சொன்னார் என்று தந்தையை சுட்டிக்காட்டி கேட்டான் மாறன். இதை கேட்டும் இளையவேல் வாழாதிருக்கவே மாறன் முகத்தில் விவரம் புரியாத கலை ஒன்று படர்ந்தது. இவரையும் கேட்டு பார்ப்பதுதானே என்று சொன்னான் மகனை நோக்கி. இதனால் சிறிது சந்தேகமும் சஞ்சலமும் அடைந்த இளையவேல் பெரும்பிடுகர் முகத்தை நோக்கினான். பெரும்பிடுகர் என்றுமில்லாத திருநாளாக துன்பப் பெருமூச்சு விட்டார். இளையவேல், இல்லை, இளைய முத்திரையா என்று துவங்கி அவர் குரலில் பேரனை முத்திரையா என்று அழைத்ததில் பெருமை துலங்கிற்று. அந்த பெருமையுடன் சொன்னார், சமுதாயங்கள் மோதும் போது, போர்கள் நிகழும் போது கதைகள் பல பிறக்கின்றன. வரலாறு சிறிது மறைகிறது. வீர சமுதாயத்தில் செயல்களுக்கு புது கதைகளும் விபரீத எண்ணங்களும் கற்பிக்கப்படுகின்றன. களபிரரையும் அவரது சமுதாயத்தையும் குறை கூறும் மனிதர்கள் சமணத்தை போற்றி வளர்த்த அச்சுத விக்ராந்தன் என்னும் களபிரனையும் அவன் செய்த நாட்டுப் பணியையும் மறக்கிறார்கள். அவனை தமிழ்நாட்டு புலவர்கள் போற்றியிருப்பதையும் கவனிப்பதில்லை. களபிரரும் அவர்கள் வழிவந்த முத்தரையரும் வீரர்களை தவிர காட்டு மிராண்டிகள் அல்ல. அருகில் உள்ள இரு வர்க்கங்கள் மோதும் போது சிறிது நாசமும் சில அட்டூழியங்களும் ஏற்படுவது இயற்கை. அப்படி ஏதாவது எங்கள் படையெடுப்பிலும் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் விபரீதம் எதுவும் நாங்கள் வேண்டுமென்று செய்வதில்லை. உன் தாயை என் மகன் தூக்கி வந்தது உண்மை. அவள் அழகில் ஈடுபட்டு. ஆனால் அவள் இங்கு ராணி போல் நடத்தப்பட்டாள். அதை புரிந்து கொள்ள அவளுக்கு சக்தி இல்லை. உன் தந்தை அவளை திருமணம் செய்து கொள்ள அனுமதி கேட்ட இரவிலிருந்து இரண்டாவது நாள் ஓடிவிட்டாள். அவளை திரும்பவும் அழைத்து வர மாறன் துடித்தான். அதற்குள் உறையூரில் சோழர் பலம் வலுத்து விட்டது. நாங்கள் உட்புக முடியவில்லை. அவன் அவளை நினைத்து பெரிதும் ஏங்கினான். அதனால் மூளை புரண்டு மூர்க்கனாக கூட மாறினான். பெண்ணின் பிரிவு யாரையும் மிருகமாக்கி விடுகிறது என்று பெரும்பிடுகர் சிறிது நிதானித்தார். பெண்களை தூக்கி வந்து கற்பழிப்பதை நியாயம் போல் பேசினீர்களே சற்று முன்பு என்று வினவினான் இளையவேல். பெரும்பிடுகர் பேரனை நன்றாக ஏறெடுத்து நோக்கினார். எந்த படையெடுப்பிலும் இத்தகைய நிகழ்ச்சிகள் ஏற்படுகின்றன. எப்பேற்பட்ட மனிதன் மனமும் பெண்களைக் கண்டால் சபலப்படுகிறது. பெண்களைக் கண்டு பலவீனப்படுவது எனக்கு பிடிக்கவில்லை. உன் தந்தை பலவீனப்பட்டான் என்ற பெரும்பிடுகன் குரலில் வெறுப்பு இருந்தது. இல்லாவிட்டால் உன் தாயின் சித்திரத்தை எதற்காக அந்த சுவரில் தீட்டினான்? ஏன் அவன் வேறு யாரையும் தூக்கி வரவில்லை? ஏன் அவன் இத்தனை ஆண்டுகள் மனம் கூட புரிந்து கொள்ளவில்லை என்ற கேள்விகளை வீசிய பெரும்பிடுகர் மஞ்சத்தை விட்டு எழுந்த தந்தையையும் மகனையும் தனித்து விட்டு வெளியே சென்றார். அதுவரை வாயை திறந்து கொண்டு நின்ற பணிப்பெண்ணையும் உடன் வரச் சொல்லி அழைத்து கொண்டு நடந்தார். தனித்து விடப்பட்ட தந்தையும் மகனும் நீண்ட நேரம் மௌனமே சாதித்தனர். பிறகு மாறன் பரமேஸ்வரன் மஞ்சத்திற்கு சென்று தலையை தொங்க போட்டுக் கொண்டு உட்கார்ந்தான். அந்த நிலையில் சொன்னான், இளையா, இப்பொழுது என் தலையை நீ வெட்டி போடலாம், நான் தடுக்க மாட்டேன். உன் தாயின் மீது நான் கொண்ட காதல் வேகம் திருமணத்துக்கு முன்பு அவளுடன் உறவாட வைத்தது. அவள் இன்னும் சில நாட்கள் தாமதித்திருக்கலாம், சந்திரலேகாவை ஆண்டிருப்பாள் இதன் ராணியாக என்று. இளையவேல் தந்தையை நோக்கினான். மனம் உடைந்து உட்கார்ந்திருந்த மாறனைக் கண்டதும் அவனை கொன்று தீர்த்து விடவும் பழி வாங்கவும் வந்த இளையவேலின் கல்மனமும் கரைந்தது. எதற்கும் அஞ்சாத மாவீரனான தந்தை ஏதோ அனாதை போல் உட்கார்ந்திருப்பதாக தோன்றியது அவனுக்கு. அந்த நினைப்பின் விளைவாக தந்தையின் பக்கத்தில் மஞ்சத்தில் உட்கார்ந்தான். எந்த முரடனிடமும் சில உயர்ந்த குணங்கள் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டான் இளையவேல் அந்த சில வினாடிகளில். அந்த நிலையில் கேட்டான், நீங்கள் விஜயாலயன் அரண்மனையை தாக்கியது உண்மையா என்று.
உண்மை என்பதற்கு அறிகுறியாக தலையாட்டினான் மாறன். அவர் ஊரில் இல்லாத சமயத்தில் அவர் மாளிகையை தாக்குவது தர்மமா என்று இரண்டாவது கேள்வியை வீசினான் இளையவேல். அவர் இல்லை என்பது எனக்கு தெரியாது. விஜயாலயனை ஒழித்துவிடத்தான் நான் போனேன். அவன் இல்லாததால் எதிர்பட்ட மற்றவர்களை அழிக்க வேண்டியதாயிற்று என்று மெதுவாக சொன்ன மாறன், இப்பொழுது நீ வந்துவிட்டதால் இருவரும் சேர்ந்து விஜயாலயனை எதிர்க்கலாம் என்று கூறினான். அது அத்தனை சுலபமல்ல. இளையவேலின் சொற்கள் திட்டமாயிருந்தன. தெரியும் எனக்கு. தெரிந்துமா புலியுடன் விளையாட பார்க்கிறீர்கள்? விளையாட பார்க்கவில்லை, வேட்டையாட பார்க்கிறேன் புலியை. விஜயாலயன் சாதாரண புலி அல்ல. புலியின் வேகத்துடன் அதன் தந்திரமும் அவனிடம் இருக்கிறது. அவனை மேலோங்க விட்டால் முத்தரையர் சகாப்தம் இந்த சந்திரலேகாவில் முடிந்துவிடும். அதை தடுக்க என்ன செய்ய உத்தேசம்? செய்ய உத்தேசமா? செய்து கொண்டிருக்கிறேன். சந்திரலேகா இப்பொழுது சாதாரண ஊரல்ல, படைத்தளம். இங்கு யாரும் நுழைவதோ நுழைந்து பிழைப்பதோ சுலபமல்ல. நீயே எப்படி நுழைந்தாய் என்பது எனக்கு தெரியவில்லை என்ற மாறன் கண்கள் கேள்வி கேட்பன போல மகனை நோக்கின பக்கவாட்டில். நேராக வாயில் பக்கம் நுழைந்துதான் வந்தேன், யாரும் தடுக்கவில்லை என்ற இளையவேல், ஒருவேளை என்னை நீங்கள் என்று காவலர் நினைத்து விட்டார்களோ என்று சற்று இறைந்தே சொன்னான். அப்படித்தான் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் யாரும் நுழைய முடியாத இந்த நகரத்தில் நீ மட்டும் எப்படி நுழைய முடியும் என்று கேட்ட மாறன் தனது மகன் தோளின் மீது ஆசையுடன் பலமான தனது கையை போட்டான். சரி, படுத்துக்கொள், நாளை பேசலாம் என்றும் கூறினான். மகன் படுத்துக்கொள்ள ஒரு பஞ்சனையை காட்டினான். தந்தையின் கட்டளைப்படி படுத்த இளையவேலுக்கு அன்று நித்திரை வரவில்லை. எண்ணங்கள் எங்கெங்கோ அலைந்து கொண்டிருந்தன. இப்படி உறங்காமலே இரவை கழித்த இளையவேல் விடியற் காலையில் விழித்து சற்று அப்பால் இருந்த பஞ்சனையில் படுத்திருந்த தந்தையை கவனித்தான். மாறன் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்ததால் ஓசைப்படாமல் எழுந்திருந்து அரண்மனை வாயிலுக்கு வந்து படிகளில் இறங்கிச் சென்றான். அடுத்திருந்த நந்தவனம் அவன் கண்களை கவரவே அங்கு சென்றான். அதை சுற்றி வருகையில் அங்கிருந்த சிறு குளத்தைக் கண்டு அதன் படிகளில் இறங்க முயன்றான். ஆனால் காலை பின்னுக்கு இழுத்து கொண்டான் இளையவேல். படியில் அவன் பரம விரோதி படுத்து நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தான். அத்தியாயம் 26 நிறைவுற்றது. நன்றி, வணக்கம்.